ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த குரோதி வருடம் தை மாதம் 7ஆம் தேதியான இன்று திங்கட்கிழமை ஜனவரி 20 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி 9:58 காலை வரை சஷ்டி, பின்னர் சப்தமி திதி. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அஸ்தம் நட்சத்திரம் 8:30 மணி இரவு வரை, பிறகு சித்திரை. யோகம் சுகர்மம் 2:52 காலை வரை, அதாவது விடியற்காலை வரை, அதன் பின் திருதி. கரணம் வனசை 9:59 காலை வரை, பிறகு பத்திரை 11:18 இரவு வரை, அதாவது இரவு வரை, பிறகு பவம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர், சமநோக்கு நாள். இன்னைக்கு தேய்பிறை. இன்னைக்கு முழுக்க என்ன யோகம் அப்படிங்கிறது மரண யோகம் அப்படிங்கிறது இருக்குது. நல்ல நேரம் காலை 6:30 மணிலேருந்து 7:30 மணி வரை, மாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரை, மாலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 மணிலேருந்து 9 மணி வரை, குளிகை 1:30 மணிலேருந்து 3 மணி வரை, யமகண்டம் 10:30 மணிலேருந்து 12 மணி வரை, கரணம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை, சூரிய உதயம் 6:35க்கு, சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரம். இன்னைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்தில் ராகு. இன்றைக்கு தேய்பிறை சஷ்டி 10:35 வரைக்கும் இருக்குது. அஸ்த நட்சத்திரம் இன்னைக்கு சுப முகூர்த்தம், சித்த யோகமும் ஓரளவுக்கு இருக்குது, மரண யோகம் அதுக்கப்புறம் இருக்கும். இது மதுரை ஸ்ரீ செல்லாத்தம்மன் உற்சவரம்பம் இன்னைக்கு. சிம்மாசனத்தில் பவனி. ஸ்ரீ வைகுண்ட ஸ்ரீ கல்லர்பரானுக்கு பாலாபிஷேகம் இன்னைக்கு நடைபெறுகிறது. இன்னைக்கு முக்கியமான திருத்தலங்களில் சிந்துப்பட்டி வெங்கடாஜலபதி பெருமாள் தொழிலையும் விவசாயம் செழிக்கக்கூடிய அருளக்கூடிய ஒரு நல்ல திருத்தலம். திங்கக்கிழமை, இன்னைக்கு திங்கக்கிழமை என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடும் போது இந்த மன அழுத்தத்தினால் ஏற்படக்கூடிய சில விஷயங்களை செயல்படக்கூடிய ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய நல்ல ஒரு யோக பிராப்தம் இன்னைக்கு திங்கக்கிழமையில இருக்குது. சில பேருக்கு ராசி அதிபதி சந்திரனாக இருக்கும், கடக லக்னமாக இருக்குது, கடக ராசியாக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த நாளில் சந்திரன் வழிபாடு, சிவாலயங்களில் இருக்கிற சந்திர பகவான் இந்த பக்கம் சூரிய பகவான், அந்த பக்கம் சந்திர பகவான் இருப்பார். நீங்கள் உள்ள சிவாலயத்துக்கு வரும்போதே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு சூரிய பகவானும், left hand side sorry right hand side உங்களுக்கு சந்திர பகவானும், லெஃப்ட் ஹேண்ட் சைடு உங்களுக்கு சூரிய பகவானும் இருப்பார். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சந்திரனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல அருளை கொடுக்கு. கடக ராசிக்கு இப்போ அஷ்டம சனி போயிட்டு இருக்கிறதுனால இந்த சந்திரனை வழிபடுறது ரொம்ப நல்லது. மற்றவங்களாம் சந்திரனை வழிபடக்கூடாது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சந்திரனை வழிபடுறது என்ன ரீசன் அப்படின்னா, நம்ம முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது கரெக்டான டிசிஷனுக்கு வந்து சந்திரன் தான் முக்கியம். சரிங்களா? சந்திரன் வந்து சரியில்லை அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்க முடியாமல் அவர் ரொம்ப தள்ளாடுவாங்க, திண்டாடுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் சில பேர் சொல்லுவாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, இந்த முடிவு நான் எப்படி தான் எடுக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறவங்க, மன சங்கடத்தில் இருப்போம், அடிக்கடி மன அழுத்தம் ஆகுறவங்களாம் பார்த்தீங்கன்னா சந்திர வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்திரன் தான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம ராசியே என்ன சொல்கிறோம், சந்திரன் தான் சொல்கிறோம். சந்திரன் அடிப்படையாக வச்சு தான் ராசி பலனே இருக்கும். அப்போ சந்திரன்றது எவ்வளோ முக்கியமானது அப்படின்றது நீங்கள் கவனிச்சுக்கணும். இன்னைக்கு திங்கக்கிழமை சந்திரனுடைய நாள் அப்படிங்கிற போது மதி நிறைந்த நல்ல நாள். அதாவது மார்கழியிலே சொல்லுவாங்க, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் அப்படின்னு சொல்கிறோம். எதுக்கு? மதி அப்படிங்கிறது அறிவு. அறிவு வந்து சரியாக செயல்பட்டால் தான் நீங்கள் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். அதனால சந்திரன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாகவே சந்திரனை தான் அடிப்படையாக வச்சு தான் நீங்கள் தான் ராசிக்காரங்களை தான் சந்திரன் சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் நல்லா இருக்கணும், அறிவு சார்ந்த விஷயங்களை டிசிஷன்லாம் கரெக்டாக இருக்கணும். எத்தனை பேர் வேணாலும் சஜஷன் கொடுக்கலாம், ஃபைனலாக நீங்கள் தான் டிசிஷன் எடுக்கணும். அப்போ அந்த டிசிஷனை சரியாக சொல்லக்கூடிய விஷயங்கள் சந்திரனை வச்சு தான் சொல்ல முடியும். சந்திரன் அருள் இருந்தால் தான் அந்த மனிதன் வந்து நல்ல புத்தி கூர்மையுடன் செயல்பட்டு தன்னையும் தன்னோட சார்ந்த குடும்பத்தையும் மற்றவர்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரு ஹீரோயிசம் எங்கே இருக்குன்னா சந்திரன் வழிபாடில் தான் இருக்குது. அப்போ சந்திரன் எவ்வளோ முக்கியமானது அப்படின்றது பார்த்துக்கோங்க. பக்கத்தில் இருக்க சிவாலயங்களுக்கு சென்று சந்திர பகவானை திங்கக்கிழமை திங்கக்கிழமை வேண்டி பாருங்கள். நீங்கள் எடுக்கிற எல்லா டிசிஷனும் கொஞ்சம் கூட ஆசிலேஷன் இல்லாமல், ரொம்ப யோசிக்காமல், ரொம்ப குழப்பாமல் கரெக்டாக முடிவெடுப்பீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து சந்திரன் மட்டுமே தான் கொடுக்கும். இப்போது சந்திரனுடைய அடிப்படையில் அவரவர் ராசி பலனை இப்போ தெரிஞ்சுக்கலாம். மேச ராசிக்காரங்க, சந்திரனை அடிப்படையாக கொண்ட இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு மகிழ்ச்சி இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நாள். உற்றார் உறவினரோட வருகை, நண்பர்களோட வருகை அப்படிங்கிறது நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கும். சில பேர் வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறது இருக்கும். சில பேர் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு ஓடிடுங்க, அதான் பிரச்சனையே இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா வெளியூர் வெளிநாடு அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் ரொம்ப நல்லது கொடுக்கும். அப்போ ஓடிட்டா எனக்கு பிரச்சனை முடிஞ்சிருமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. சில மாற்றங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் வரும்போது, இப்போ எக்ஸாம்பிள், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, சனி பெயர்ச்சின்னா அந்த பெயர்ச்சி ஆகலாமான்னு கேட்குறாங்க. பெயர்ச்சி ஆனால் எனக்கு பிரச்சனை குறையுமான்னு கேட்குறாங்க. இப்போ புது ஊர் புது ஜனங்க அப்படின்னும் போது நீங்கள் அந்த இடத்துல பழகிறதுக்கே ரொம்ப நாள் ஆகும். ஒரு 6 மாதம் அது ஒரு கடினமாக இருக்கும். அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு என்கொயரி மாதிரி பண்ணிக்கிறீங்க, உங்களை நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கிறீங்க. உங்களால் அங்கே வந்து இருக்க முடியுமா, பண்ண முடியுமா, அங்கே எப்படி ஸ்டாண்ட் பண்ணுறது கொஞ்சம் சிரமப்படுவீங்க. அந்த சிரமம் தான் அது சனி. நீங்கள் உள்ளூர்லேயே இருந்துக்கிட்டு சிரமம் எதுவும் கொடுக்கலன்னா அவமானம் தேடி வரும். எங்க ஏன் இப்படி பண்ணுறாங்க அவங்கள, சொந்த ஊரில் நீங்கள் எதுக்கு அவமானப்படணும்? அப்போ வெளியூர் போனோன்னா அந்த மக்களுக்கு அந்த விஷயங்கள் என்ன இருக்குது அது ப்ரெடிக்ட் பண்ணவே உங்களுக்கு பல மாதம் ஆகும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் எப்படி ஸ்டாண்ட் பண்ணுறீங்க? சில பேருக்கு என்ன பண்ணணும்னா பூர்வ புண்ணியம் கெட்டு போயிடும், ஊரை விட்டே துரத்தி விட்டுரும். அப்படிலாம் இல்லாமல் நாமளே வந்து அந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லது நடக்கும். நீங்கள் இந்த சனி பயிற்சி நல்லா பாருங்கள், ஊர் ஊராக சுற்றுறவங்களுக்கு ஒன்றுமே பண்ணாது. ஆனால் வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ஒன்று தான் மைனஸ், மற்றபடி ப்ளஸ் பாயிண்ட்டு தான் அது. ஒரு ஊர் போய்ட்றோம், ஒரு வெளிநாடு போகிறோம் அப்படின்னா அந்த டிரான்சாக்ஷன் கண்டிப்பாக நல்லது கொடுக்கும், இதோட உயர்வு கொடுக்கும். அது உங்கள் ஜாதகத்துலேயும் இருக்கணும். எப்படின்னா சொந்த ஊரில் இருக்கக்கூடாது அப்படின்னு இருந்துச்சுன்னா இன்னும் பெட்ரு, இன்னும் அது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது மாதிரி உங்கள் ராசி கட்டத்தில் பார்க்கும்போது எந்த ஊருக்கு செல்ல, எந்த திசையில் சென்றால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அஸ்ட்ரோ கன்சல்டேஷனுக்கு என் நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா முழுக்க துல்லியமாக சொல்லிவிடுவேன் எப்படி உங்களோட டிரான்சாக்ஷன் நடக்கும் அப்படின்றது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மேசராசிக்காரங்களுக்கு ரொம்ப நன்மை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்குது. இன்றைக்கி வழிபாடாக அப்படி பார்க்கும்போது திங்கக்கிழமையாக இருக்கிறதுனால சிவபெருமானுடைய வழிபாடு. சுபமுகூர்த்தம்னா சுபகாரியங்கள் நடக்கும், சுபகாரிய பேச்சுவார்த்தை நடக்கும். அது நல்லபடியாக நடக்கிறது இறைவனுடைய அருளால், சிவனுடைய அருளால் கண்டிப்பாக நீங்கள் நடக்கும். சந்திரனை வழிபடுறதும் இன்றைக்கி முருகப்பெருமான 10:35 வரைக்கும் சஷ்டி, தேய்பிர சஷ்டி இருக்கிறதுனால வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷப ராசிக்காரங்க இன்னைக்கு வெற்றி மீது வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். இன்னைக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த நல்ல விஷயங்கள் நடக்கும். சில பேர் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். ஆனால் சில வெறுப்பான சில விஷயங்கள்லாம் நடக்கும். நம்ம சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிற யோசிக்கிறதுக்குள்ளேயுமே இன்னொரு பிரச்சனை வர ஆரம்பிக்கும். ரிஷபராசிக்காரங்க அதை சமாளித்து தான் வருவீங்க. ராகு திசையாக இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக பெண்களிடையே இருக்க வேண்டும். குரு திசை இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நல்ல குடும்ப அமைப்பு இருக்கும். அப்பயும் ஜாகிரதையாக அவயோக திசையாக இல்லாமல் இருக்கணும். ரிஷபத்துக்கு எப்பவுமே குரு திசை நல்லது பண்ணாது. இந்த மிடில் ஏஜில் தான் ஒரு 30 to 50 ஏஜுக்குள்ளே ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு 60 ஏஜுக்குள்ளே வரும் ராகு திசை, குரு திசை. இந்த ராகு திசையில் பெண்களோட ரொம்ப கவனமாக இருக்கணும். அது ஒரு பக்கம். இன்னொன்று ஒன்று, கண்டிப்பாக துறை சார்ந்த நிபுணர்கள் அதில் அனலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது உங்களோட விஷயங்களை. இல்லை அப்படின்னா சில விஷயங்களில் சொன்னேன் இல்லையா, அந்த பெண்கள் விஷயத்தில், அது மாதிரி சட்டப்பூர்வ ரீதியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். சட்ட ரீதியான கேஸு கோர்ட்டுன்னு போனீங்கன்னா அதிகமாக ஆசையை தூண்டி விட்டு உங்களை மாட்டவும் வைக்கிறது ராகு திசை தான். அப்போ ரிஷபராசிக்காரங்க அதை பார்த்துக்கணும். ரிஷபராசிக்காரங்களுக்கு என்ன திசை போயிட்டுருக்கோ அதை இம்பேக்ட் ஆகணும். ஆனால் இன்றைக்கி முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க, வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல நாள்.
பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு வழிபாடாக மகாலட்சுமி வழிபாடு எப்போவுமே பிடிச்சிக்கோங்க, அதுதான் நல்லது கொடுக்கும். ஆனால் இன்றைக்கி சிவ வழிபாடு பண்ணணும். கூடுதலாக சிவனுக்கு போய் கும்பிட்றது ரொம்ப நல்லது, பெருமாளை கும்பிட்றதும் ரொம்ப நல்லது. சிவ வழிபாடு முதல்ல வச்சுக்கோங்க. இன்றைக்கி திங்கக்கிழமையாக இருக்கிறதுனால சிவ வழிபாடு பண்ணும்போது நல்ல அறிவு நுட்ப திறன் அதிகரித்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையக்கூடிய அது ஒரு உந்துதலாக அது கண்டிப்பாக இருக்கும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. மிதுன ராசிக்காரங்க பொதுவாக ஊக்கம் நிறைந்த நாள். இன்றைக்கி உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை வந்து எல்லாமே மோட்டிவேஷன் பண்ணுவாங்க. அந்த மோட்டிவேட் பண்ணும் போது மிகப்பெரிய உச்சாணியை நீங்கள் தொடுவீங்க. மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே அனைத்து துறைகளிலுமே வெற்றி பெறுவதற்கு, அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெறுவதற்கு நாள் கிழமை எல்லாம் பார்க்காம சில முக்கிய முடிவுகளை இன்றைக்கி எடுப்பீங்க. தொழில் சார்ந்த நிறுவனத்திற்கோட டைஅப் வச்சுப்பீங்க. நிறைய பேர் இப்போ எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்க உங்கள் தொழிலை. அதே மாதிரி வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் அற்புதமாக இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை. மிதுன ராசிக்காரங்க பொதுவாகவே பெருமாள் வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அது பொதுவாகவே பிடிச்சிக்கோங்க பெருமாளை வழிபடுறது. அந்த பெருமாளை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ முன்னேற்றம் வருதுன்னு மட்டும் நீங்கள் கண் கூட பாருங்கள். வார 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 வாரம் சனிக்கிழமை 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 நீங்கள் விரதம் இருந்து பாருங்கள். விரதமே இருக்க முடியலன்னா கூட பெருமாள் கோயிலுக்கு போய் பாருங்கள். கண்டிப்பாக வீடு வாசலை வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, ஆடை ஆபரணம் கண்டிப்பாக சேரும். இது மிதுன ராசிக்கு சனி திசை ஏதாவது இருந்தால் தான் கோளாறு பண்ணால் அதுவும் இது சரியாக போகும். சனிக்கிழமை நீங்கள் விரதம் இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணுங்க. அன்னதானம்னோடனே 100 பேருக்கு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10 பேர்த்துக்கு பண்ணால் கூட அது உங்களுக்கு நல்ல கணக்கில் தான் சேரும். அதே மாதிரி உங்கள் தொழிலில் ஒரு டைஅப் இருக்கும். அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் துறையில் நல்லா இருக்கும். மாணவர்களாக இருக்கும்போது படிப்பில் சோர்வு இல்லாமல் பார்த்துக்கணும். உங்கள் படிப்பில் நல்ல ஒரு கான்சன்ட்ரேட் வச்சு பார்க்கணும். அதுதான் நல்லதை கொடுக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வழிபாடாக பெருமாள் வழிபாடு சொல்லியிருக்கேன். அதே சிவ வழிபாடு இன்றைக்கி சேர்த்து பண்ணுங்க. சந்திரன் வழிபாடு சேர்த்து பண்ணுங்க. சந்திரன் வழிபாடு முழு மதியான அந்த சந்திரனை வழிபடும் போது கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம் அப்படிங்கிறது முடிவு வந்து சரியான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்களுக்கு ஆதரவு அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு சொல்லலாம். இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு உங்களோட உற்றார் உறவினர்களுடைய ஆதரவு, நண்பர்களுடைய ஆதரவு, பெரிய மனிதர்களுடைய ஆதரவு, ஆசி அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கடகராசிக்காரங்க இதை பயன்படுத்தி மிகப்பெரிய முன்னேற்றத்தை இன்னைக்கு அடையக்கூடிய நாளாக கண்டிப்பாக உருவாகும். சில நேரத்தில் சிரமங்களை எதிர்கொண்ட பிறகு ஆதரவு கிடைக்கும். அதனால பெருசாக நீங்கள் அதை இது பண்ணிக்க வேண்டாம். கஷ்டத்தை மீறி ஒரு சாதனை படைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். சோதனை தாண்டி சாதனை புரியக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் இன்னைக்கு உண்டாகும். வெளிநாடு செல்வது அப்படிங்கிறது ரொம்ப ஏற்ற பலனாக கொடுத்துரும். சில பேருக்கு இந்த வெளிநாடு செல்றது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப ஈஸியாக நடக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை முன்னேற்றங்களை கண்டிப்பாக இருக்கும். சில பேர் வந்து கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கடன் கேட்குற இடத்துலலாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாளைக்கு சிரமத்துக்கு நல்லா பிரச்சனைகளை இது பண்ண போகிறீங்க. கடகராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் நாளில் அவங்களுக்கு சரியாக நடக்கும். கடகராசிக்காரங்க இப்போத்துலேருந்தே அந்த ப்ராசஸ் உங்களுக்கு ஆரம்பிக்கும். கடகராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு இன்னைக்கு திங்கக்கிழமை சந்திர பகவானை வழிபடுறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்திர பகவானுக்கு 2 நெய் விளக்கு ஏற்றி வழிபடும் போது மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லலாம். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு கடவுளுடைய அருள் எப்போதும் கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்மராசிக்காரர் இன்பமான நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய நிலை இருக்கும். சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு சில பேருக்கு தான் சங்கடங்களை கொடுக்கும். நண்பர்கள் வழியில் இன்பகரமான ஒரு சூழ்நிலை, இன்ப சுற்றுலா செல்லக்கூடியதாகவும், ஃபாரினுக்கெல்லாம் சில பேர் இன்னைக்கு டூர் மாதிரி போயிட்டு வரக்கூடிய விஷயங்களும் அமையும். சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் அடிப்படையில் பொருளாதார நெருக்கடியெல்லாம் சமாளித்து வந்துட்டு இருப்பீங்க. அதனால் சில சில மனசில் இணக்கமான ஒரு பிணக்கமான போக்கு அப்படிங்கிறது இதாகும். பிரச்சனைகள் எல்லாம் சரியாகக்கூடிய நிலையை நீங்களே உருவாக்கிக்கணும். சிம்மராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பொது நலன்களாக வரக்கூடிய ஒரு சில சிறு சிறு விஷயங்களெல்லாம் நீங்கள் மாற்றத்தை ஏற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக கொண்டு வரணும். சிம்மராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு உச்சாணியாக பெருமாளை வழிபடுறது அப்படின்றது நல்லது. இருந்தாலும் இன்னைக்கு திங்கக்கிழமை சிவ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஏற்றத்தை மாற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். சிம்மராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சிவ வழிபாடுன்னு சொல்லும் போது அந்த 3 கண் உள்ள தேங்காவை கொண்டு போய் வைங்க, ரொம்ப நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். தானமாக கொடுங்க, நல்லது கொடு நடக்கும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போது கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு அமைதி, பொறுமை, நிதானம் அப்படிங்கிறது அவசியம். கன்னிராசிக்காரங்க பொதுவாக இப்போ நிறைய வீடு, மனை, பொருள் அப்படிங்கிறதெல்லாம் வாங்கக்கூடிய நல்ல யோக பிராப்தம் இன்னைக்கு அமையக்கூடியது. சுபகாரியம் நடக்கக்கூடியது, பேச்சுவார்த்தையெல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு நடக்கும். கன்னிராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க ரொம்ப டேலண்டட் பீப்புள். இருந்தாலும் கன்னிராசி இப்போது கணவன் மனைவிக்கிடையே ஒரு சில பூசல்களும் பிரச்சனைகளும் ஏற்படக்கூடும். அதனால் கவனமாக இருக்கணும். மூன்றாம் நபர் தலையீடெல்லாம் வச்சுக்க கூடாது. உங்களுடைய குடும்ப விஷயங்களை ரகசியம் காக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலனாக ஏற்படும். எப்போவுமே குடும்ப ரகசியம் குடும்பத்தோடு தான் இருக்கணும். வெளியில் வந்துருச்சுனாலே அது இஷ்யூஸ் தான், ப்ராப்பராக அப்புறம் கொண்டு போக முடியாது. அதனால் நல்ல ஏற்றங்களும் மாற்றங்களும் உங்களுக்கு கொடுக்க காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு, ஒரு கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா துலாமுடைய ராசியிலேருந்து உங்களுக்கு நல்ல பலனை எடுத்துக்கணும் அப்படின்னா அந்த நாளில் நீங்கள் நல்லது நிறையாவது ஒரு ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா துலாம் நட்சத்திரத்தில் ஸ்டார்ட் பண்ணுங்க. அது ரொம்ப யோக பலனாக கொடுக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு இது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் ஒரு சில சுணக்கங்கள் இருக்கிறதுனால அமைதி, பொறுமை, நிதானம் காக்கிறது ரொம்ப அவசியம். கன்னிராசிக்காரங்க குழந்தைங்களாக இருக்கிற பட்சத்தில் ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தி நல்லா படிப்பீங்க, தேர்ச்சி பெறுவீங்க. டாக்டர் படிப்பு படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே ஏற்ற பலனாக கண்டிப்பாக கொடுத்துரும். இன்ஜினியரிங், ஏரோநாட்டிக்கல் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா கமர்ஷியல் பர்பஸ்க்காக படிக்கிறவங்க, அதே மாதிரி காமர்ஸ் குரூப் எடுக்கிறவங்க, இவங்க எல்லாமே எனக்கு சூப்பரான பலனை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். சில ஏற்றமான நல்ல பலன்கள் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. கன்னிராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இன்றைக்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்துக்கு போய் அந்த சந்திர பகவானை வழிபடுறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்றத்தை கொடுத்தாலும் சந்திரன் உங்களுக்கு புதன் பெரிய ஆகாத கிரகம்னால ரொம்ப வேண்டிக்க வேண்டாம். மனசார நீங்கள் போயிட்டு வேண்டிக்கிட்டு சிவபெருமானை நல்லா வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போது கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. துலாம் ராசிக்காரங்க பெருமையான நாள். உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஏதோ ஒரு நற்செயல் செய்ய போகிறீங்க. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை சந்திக்க போகிறீங்க. பட்டம், புகழ், பதவி அப்படிங்கிறது உங்களுக்கு அலங்கரிக்கக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு முதிர்ச்சியான ஒரு மெச்சூர்டு பர்சன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மெச்சூர்டு லெவல் இப்போ அதிகமாக இருக்கும். அதன் மூலியமாக ஒரு நல்ல வெற்றிகள், முன்னேற்றங்கள் இருக்கும். குடும்பத்தில் ஒரு சில சுணக்கங்கள் இருந்தாலும் நீங்கள் அதை சரி பண்ணி போவீங்க. நிறைய மாற்றங்களை உருவாக்குவீங்க. பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வருவீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகளை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொன்னால் அது மாற்று கருத்துக்கு இடமல்ல. இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு பொத்தம் பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வளர்ச்சி ஏற்பட பக்கத்தில் இருக்க பெருமாள் ஆலயங்களுக்கு செல்றது ரொம்ப நல்லது. வெளிநாடு செல்லணும்னு நினச்சிங்கன்னா வெளிநாடு யோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு படிக்கக்கூடியது யோகம், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறதெல்லாம் ஏற்படக்கூடிய விஷயமாக கண்டிப்பாக உருவாகும். துலாம் ராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை அதிகப்படுத்த பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். துலாம் உங்களுக்கு கடவுளுடைய அருள் எப்போதும் கிடைக்கும் அப்படின்றத சொல்லி உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாக கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்க சிக்கல்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ப்ரீ பிளான் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து செயல்பட்டு அதன் பிறகு முடிவெடுங்க. துறை சார்ந்த நிபுணர்கள்ட்ட உங்களுக்கு கலந்தாலோசித்து அதற்கு பிறகு முடிவெடுங்க. பெரியவங்களுடைய ஒரு சில கலந்துரையாடலுக்கு பிறகு சில விஷயங்களில், குடும்ப விஷயங்களில் மனதார உங்களுடைய போக்கு எல்லாத்தையும் அவங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் நல்ல விஷயங்களை நடக்கணும் அப்படின்னா சில தங்கு தடைகள் அப்படிங்கிறது வரக்கூடும். வெளிநாடு பயணம் ரத்தாகும். அதனால் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. அதனால் நிறைய விஷயங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சிக்கல்களை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கிறதுனால சிக்கல் சிங்கார வேலரை மனசார நினச்சி நீங்கள் கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சிக்கல்கள் கலைந்து மிகப்பெரிய வெற்றி முன்னேற்றத்தை அது கண்டிப்பாக கொடுக்கும். கடவுளுடைய அருள் எப்போதும் கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி.
தனுசு ராசிக்காரங்க இறக்கப்பட்டு நிறைய விஷயங்களை பண்ணுவீங்க. ஆனாலும் அந்த இறக்கம் உங்களுக்கு ஒரு சில பாதகங்களை கண்டிப்பாக கொடுத்துருது. சனி வந்து ஏதாவது ஒரு ஆட்சி பெற்று உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா இந்த நாளில் கொஞ்சம் சிரமங்கள் அடிப்படையில் கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ராசி மட்டும் இல்லை, லக்னாதிபதியோடைய கடவுளை நீங்கள் கும்பிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அதோடைய விஷயங்கள் உங்களை காப்பாற்றும். ஜாதகத்தில் திசாபூத்திகள் என்ன போயிட்டுருக்குன்னு பாருங்கள். திசாபூத்திகள் படிப்படையிலே உங்களுக்கு நடந்துகிட்ருக்கும். சில பேருக்கு இப்போ ராகு குரு திசை நடந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கும். ராகு ராஜயோக திசையாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அவயோக திசையாக மாறிட்டான்னா தனுசு ராசிக்காரங்க சில சிரமங்களை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வண்டி வாகனத்தில் உடல்நிலையிலலாம் ரொம்ப மோசமாகக்கூடியதாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளி உணவு தவிர்க்கிறது, ஹெல்த்தி ஃபுட்ஸை மட்டும் தேர்ந்தெடுத்து சாப்பிட்றது அப்படிங்கிறது நல்லது. அதெல்லாம் இல்லை நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனையை தான் சந்திப்பீங்க. அதனால் யோசித்து செயல்படுங்க. கடவுளுடைய அருள் எப்போதும் கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க நற்செயலால் நற்பெயர் கொடுக்கக்கூடிய இந்த நாளில் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டு இருக்கிறது. நல்ல செயல், வண்டி வாகனம் சேர்க்கை, மற்றவர்களுடைய புகழ் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் நல்ல நிம்மதியான பெருமூச்சு விடுவீங்க. மகர ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய உச்சாணியை தொடக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. மகரம் என்றைக்கும் ஒரு சிகரம் தொடக்கூடியதாக இருக்கிறதுனால ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது திங்கக்கிழமை ரொம்ப நல்லது. மிகப்பெரிய வெற்றி பெறணும் அப்படின்னா பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வருவது, சிவபெருமான சந்திர பகவானை வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும். அதில் மாற்று கருத்துல இன்னைக்கு வெளிநாடு செல்லக்கூடியவங்களும் வெளிநாடு செல்லலாம். மகர ராசிக்காரங்கள் கண்டிப்பாக உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலய வழிபாடு பண்ணும்போது நல்ல ஏற்றங்களை கொடுக்கும். அன்னதானம் போன்றது பண்ணும்போது ஏழரை சனி ஒரு நல்ல பிராப்தத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு தான் போகும். மகர ராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க இன்னைக்கு சந்திராஷ்டம நாள், சதய நட்சத்திரத்துக்கு புரட்டாதி நட்சத்திரம். அதனால் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் கவனமாக இருக்கணும். முயற்சியை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. இல்லை முடிஞ்ச வரை அந்த முயற்சி எடுக்கணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடு வெற்றிகளை அதிகப்படுத்தும். நல்ல விஷயங்களை எல்லாம் பண்ணணும் அப்படின்னா பொறுமை காக்கிறது ரொம்ப அம்சம். பொறுமை அப்படிங்கிறது பெருமையை கொடுக்கும். கும்பராசிக்காரங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை இருக்கும். கும்பராசிக்காரங்க பொதுவாக இந்த காலகட்டத்தில் மாணவர்கள் எல்லாமே சோர்ந்திருப்பீங்க. இந்த சோர்வு போகணுன்னா மெடிடேஷன் பண்ணுங்கள், அதுவே ஏற்றங்களை கொடுக்கும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. மீன ராசிக்காரங்க அன்பு அரவணைப்பு அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்துட்டேருந்தும் உங்களுக்கு கிடைக்கும். மீன ராசிக்காரங்க அன்பு மழை பொழிவீங்க. உங்களுடைய அன்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். சந்தோஷமான சூழ்நிலை உருவாகும். மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அனைத்து துறையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக போருக்கு. மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கு இடமல்ல. இந்த மீனராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே வழிபாடு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுறது. திங்கக்கிழமை சிவபெருமான அபிஷேகம், நல்லெண்ணெய் அபிஷேகம் பண்ணுங்க. உங்கள் கர்மாவானது குறைந்து ஏழரை சனின்னு வருகின்றது தாக்கங்கள்லாம் குறைந்து மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. குலதெய்வ வழிபாடு வெற்றிகளை கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.